நான் அழகா இருக்கேன், சிவப்பா இருக்கேன், ஆனா அழகான பொண்ணுங்க யாருமே என்னை சீண்டவே மாட்டீங்க, மதிக்கவே மாட்டேங்கன்னு கவலைப்படுறீங்களா? இந்த வீடியோ பாருங்க, உங்களுக்கு புரியும். அதுக்கு முன்னாடி இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா உங்க சேனலை ஃபாலோ பண்ணிக்கங்க. நேற்று எங்கள் ஊரில் ஒரு பையன் சூசைட் பண்ணிட்டான். அவனும் அழகா இருப்பான், 2K kids தான். அந்த பொண்ணும் அழகா இருக்கும், சிவப்பா இருக்கும். இதுக்குள்ள ஏதோ ஒரு பிரச்சனை, இறந்து போயிட்டான். ஹலோ 2K kids, கல்யாணம் ஆகாத பசங்க, தயவுசெய்து ஒரு உண்மையை புரிஞ்சுக்கங்க. சிகப்பான பெண்கள் அழகான பெண்கள்,
சுமாரான கருப்பான ஆண்களுக்காக படைக்கப்பட்டவர்கள்.
அவங்க இவங்களை தான் ஆண் மகனா ஆம்பளையா பார்ப்பாங்க. இது சயின்ஸு, நீ வேணா கூகுளில் போய் செக் பண்ணிக்க. ஒரு உரையில ரெண்டு கத்தி இருக்காது, முரண்பாடாக தான் இருக்கும். அங்க எல்லா பிரச்சனையும் ஸ்டார்ட் ஆகும். நீ வாட்டுக்கு அந்த உண்மை தெரியாம இளையவளின் இளையொரு நூலகன் பாட்டு படிச்சுன்னா உன் ரசனையில தான், உன் பார்வையில தான் கோளாறு. உன் லைஃப் சூப்பரா இருக்கணும்னா அதான் கருப்பான சுமாரான பெண்களை லவ் பண்ணு, கல்யாணம் பண்ணு, சூப்பரா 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 இருப்ப. அதுக்கு ரெஃபரன்ஸ் நீ யாரா வேணா பாரு, உங்க குடும்பத்துல, உங்க ஃபேமிலி, உங்க ஊர்ல எங்க வேணாலும் பாரு. இதுதான் சத்தியம், சத்தியம், சத்தியம். ஒருவேளை இன்னும் அந்த மாதிரி பெண்களை இன்னைக்கு நீ லவ் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா, கல்யாணம் பண்ண போறேன்னா பிரேக்கப் பண்ணிட்டு ஓடிரு, நல்லா இருப்ப. Thank you.
என்ன கொடுமை சார் இது!